பாருங்க.
24 ஏக்கரு தர்பூசணி, 20 ஏக்கரு கரும்பு, தைல மரம் 4 ஏக்கரு. ஏக்கர் விலை 17.5 லட்சம். உக்காந்து பேசிக்கலாம் ரேட்டு. 2 கிணறு, 2 மோட்ரு சர்வீஸ் இருக்குது. இந்த வழி இந்த அளவுக்கு இருக்கும். 15 அடி வழி கொடுத்துருக்குறாங்க. வண்டி வந்து எல்லாம் ஏற்றின்னு இறங்கின்னு போகிறதுக்கு. உள்ளே ஒரு வீடு இருக்குது. லேபரும் தங்கியிருப்பாங்க, வரவங்களும் தங்கலாம், ஓனரும். அடவே வேறு பாதகுதா?
கை காலெல்லாம்
நீ வா, இங்கேயே நிற்காத, ஏதாவது காற்று கருப்பு அடிச்சிட போகுது.
காத்து காத்து மூஞ்சியெல்லாம் கருவு எரியுது வெயில்.
கழுவுனா பத்தாது.
என்ன காராக இருந்தாலும் ஏசியை போட்டு சட்டையை கட்டி போட்டு உட்காந்துருவேன்.
கார் உள்ள எதுக்கா சட்டையை கட்டுறாங்க? அதான் ஏசி ஓடுமே.
சட்டையை கேட்டு போட்டு
பீச் போட்டுருக்காங்க.
கைட் போட்டு
வாடா நல்லவனே. இது ஃபுல்லாக ஒன் சைடு ஃபுல்லாக தைல மரம். கம்மியாக தான் இருக்கும் தைல மரம். ஒரு 3 ஏக்கர் தைல மரம் வரும்.
தலைவரே அப்படியே ஒத்தையடி பாதையில பாட்டு பாடுறேன்.
1.5 ஏக்கர் கரும்பு இருக்கும்.
ஒத்தையடி பாதையில
20 ஏக்கரு தர்பூசணி, 2 கிணறு சர்வீஸு, உள்ளே ஒரு வீடு, அவுட் ஹவுஸு, வேலை செய்கிறவங்க தங்குற மாரி இடம் எல்லாம் இருக்குது. ஒரு 15 அடி வழி விட்ருக்காங்க. டிராக்டரு லாரி எல்லாம் வந்துட்டு போகிற அளவுக்கு. வழி வேணால் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது இந்த நிலத்தோட வழி தான், யாருக்கும் சொந்தம் இல்லை. இந்த ஃபென்சிங் போட்டுக்குதுல இந்த பக்கம் அப்படியே இந்த கல் போட்டுக்குது. இது ஃபுல்லாக லெஃப்டில் இந்த கல்லுக்கு அந்த பக்கம் வேறு ஆள் இடம், கல்லுக்கு இந்த பக்கம் ஃபுல்லாக இந்த நிலம்.
சமயம்
நம்ம வாங்கினா நம்ம இடம், வாங்காத வரைக்கும் இந்த இடத்த வச்சுக்கிறாரு அவரோட இடம்.
போகணும். இந்த ரோட்டில் பாட்டு பாடிட்டு போனோம். ஒத்தையடி பாதையில் ஒரு சனம் போகல ரோட்டில் ஐயா அந்த மாதிரி பாட்டு பாடிட்டு போகலாம்.
பொய்யா நம்ம ரோட்டில்
என்ன ரோடு சமமாக இருக்காது.
பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு 65 கிலோமீட்டர் வரும் இந்த இடம்.
பீஸ்ஃபுல்லான ஏரியா.
பீஸ்ஃபுல்லான ஏரியா. ஒரு 1000 குடும்பம் வாழலாமா?
கண்டிப்பாக கொண்டு வாங்க.
என்ன பக்கம் போகணும்?
எத்தனை வரியா?
ஆ,
இதுதான் வரும்.
ஃப்ரண்ட்டு கேமரா போட்டால் புகை வரும்.
நீங்கள் புகை வருது.
தப்பா எடுத்துக்காதீங்க, பக்கத்துல ரொம்ப பார்த்துக்காதீங்க.
வாயில் ஹேய் என்னடா பொது இடத்துல தம் அடிக்கிற? இது பொது இடம் இல்லைங்க, என் சொந்த இடம். என் வாயை பார்த்தா உனக்கு பொது இடம் தெரியும்.
இது பாருங்க, பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ போட்டிருக்காங்க பாருங்க, வயலை பாருங்க, நல்லா பச்சை பசேல்னு செழிப்பா எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க.
மூங்கில் காடுகளே
அப்படி பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ வீட்டுக்கு வேணா சாமி படத்துக்கு பூ வேணா இங்கேயே பறிச்சுக்கலாம், கட்டி போட்டு சாரி திருடிக்கலாம்.
திருடிக்கலாம். 3 லொக்கேஷன் போடுறான், 3 லொக்கேஷன் அவன் கூட்டின்னு போனால ஒரு இடம் அங்கே தான் காட்டுது.
எனக்கு எப்பயுமே அப்படிதான் நடக்கும். நான் சொல்லலை உங்ககிட்ட.
அங்கே ஒரு டவர் வச்சுக்கிறாங்க, அங்கே போய் தான் லொக்கேஷன் பண்ணணும் போல.
ஆமா, ஆக்சுவலி ஆடு மாடெல்லாம் இப்படிதான் மேயுது. வேணும்னா மாடை கூட்டு கட்டிட்டு பால் கறந்துக்கலாம், ஆடை கூட்டு வேணா அடிச்சிக்கலாம். அவன் என்ன பண்றது தெரியல.
இடம் போகிற ஒரு அரை கிலோமீட்டருக்கு மட்டும்தான் அந்த கப்பி ரோடாக இருக்குது. மீதி ஃபுல்லாக அந்த மாரி தார் ரோடு தான், ஃபுல்லாக ஊர் தான்.
ஃபுல்லாக தார் ரோடு நல்லா இருக்கு. ரோடெலாம் ஃபுல்லாக ஊர் ரோடு
இங்கே மக்கள், மாடல், கோழி,
மாடல் மக்கள் மாடுகள்.
மக்கள் வாழ்கிறாங்க. நிறையா மாடுகள்லாம் இருக்குது, கோயில் இருக்குது.
ஓகே, இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று இருக்கு. இது ஸ்பீட் பிரேக்
இது ஸ்பீடு பிரேக்கர், அதை நான் கவனிக்கல, நீங்களும் கவனிக்காதீங்க.
ஷேக் ஆச்சுங்களா? ஓகே, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, கை ஷேக் ஆகலை, அது ஸ்பீட் பிரேக்.
அமேசான் காடுகள். இதனால அந்த இடத்துல கொஞ்சம் அலக்கழிக்கல. இங்கே எங்கெங்கேயோ கையை காட்டுறா போல, என்னன்னு தெரில.
ஓகே,
2 பாட்டி ஒரு தாத்தாக்குறாங்க, ஒரு சோரி நாய் இருக்கு. முன்னாடி போகிறாருல, நாங்கள் இங்கே வந்ததுக்கு காரணம் அவர் தான். ஒழுங்காக போய் லஞ்சு சாப்பிட்ருப்போம். இவர் பண்ண வேலையால் லஞ்சு இல்லை, நீ நேரடியாக டின்னர் தான்.
லஞ்ச் கேன்சல் ஆகிடுச்சு.